ஸோ இந்த லோக்கோமோட்டிவ் வந்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஈரோடு வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ நான் பகலில் பார்க்கும்போது நைட்டில் பார்க்க இன்னும் பக்காவாக இருக்குது. அந்த கேபினில் கூட ஒரு லைட்டு கூட வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எப்போ ஜங்ஷனுக்கு போகலாம். எனக்கு பின்னாடி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வந்துருக்கோம்னா ஈரோடு ஜங்ஷன் தான் வந்திருக்கோம். ஸோ ஈரோட்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு நம்ம இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து ஈரோட்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு கனெக்டிவ் ஜேர்னி தான் போட்டிருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து டேரக்ட் ட்ரெயின், அதாவது ஈரோட்லேருந்து த்ரூவாக வந்து ராமநாதபுரம் வரைக்கும் போக போகிறோம். ஸோ பாம்பன் பாலம் ஒர்க்குனால ராமேஸ்வரம் வரைக்கும் ட்ரெயின் போல், ராமநாதபுரம் வரைக்கும் தான் போகுது. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ட்ரெயின் வருது. மீதி வந்து நம்ம உள்ளே போய் கண்டினியூ பண்ணலாம். ஸோ நமக்கு அடையாளமாக இருக்கிறது இந்த ஒரு மீட்டர் கேஜ் லோக்கோமோட்டிவ் தான் ஈரோடு ஜங்ஷனில் பார்த்து இருக்காங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. அப்படியே நான் வந்து நைட் வியூ காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி வந்து கார்டன் ஏரியா மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. இதான் என்ட்ரன்ஸு. நேராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்தியன் ஃப்ளாக் இருக்கும். ஸோ இதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ், வாக் பண்ணி போகிற மாதிரி உள்ள இடம். நல்லா இருக்கு பார்க்கவே. அப்படியே நம்ம பார்த்தோம்னா இங்கனக்குள்ள ஒரு நேரோ கேஜ் இன்ஜின் வச்சுருப்பாங்க லோக்கோமோட்டிவ். அது உள்ளே தான் அந்த கார்டன் ஏரியாக்குள்ளே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையத்தோட ஒரு அடையாளம். நம்ம அப்படியே வந்து உள்ளே போகலாம். ஈரோடு ஜங்ஷன். ஸோ இது ஒரு மேஜரான ஜங்ஷன். இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம ஆல்ரெடி ட்ரை பண்ணும்போது கரூர், திருச்சி அந்த வழி தான் போனோம். ஆனால் வந்து 2 ட்ரெயின் மாறி போனோம். இது வந்து சிங்கிள் ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத.
Attention passengers, train number 12679 Coimbatore Intercity Express is arrived on platform.
express platform number 1. கரெக்டாக வந்து 9:20க்கு நம்மளோட ட்ரெயின். இப்போ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏசி ப்ரீபெய்டு வெயிட்டிங் ஹால் இருக்கும். நான் மேக்ஸிமம் வரும்போது அங்கே தங்கியிருக்கேன். நமக்கு உள்ளே போகலாம். அண்டர் கிரவுண்டு தான். அதான் நம்ம வந்து அண்டர் கிரவுண்டில் ட்ரெயின் வாக்கபிள் ஆகி மேலே போனோம். அப்போ வந்து ஃபுட் ஓவர் பிரிட்ஜும் இருக்குது, அது மேலே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டேஷனுக்கு கீழே போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து மேலே போக போகிறோம். நான் காட்டுறேன் எந்த வழின்னு. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 ஃபஸ்ட்டே வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 and 2. இங்கிட்டு வந்து எஸ்கலேட்டரும் இருக்குது, லிஃப்ட்ஸும் இருக்குது. நம்ம எதில் வேணாலும் போகலாம். இங்கேருந்து எஸ்கலேட்டர்லேயே மேலே போயிடலாம். நம்ம ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்ம் 1 S8 பார்க்கலாம். இப்போ எந்த ட்ரெயின்னு தரலாம், ஆப்போசிட்டில் போகிறது பார்ப்போம் எந்த வண்டின்னு. கோயம்புத்தூர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் இன்டர்சிட்டி வண்டி டிபார்ச்சர் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் இருக்கோம். இங்கே பார்த்தாலே தெரியும் ஃபூட் ஓவர் பிரிட்ஜ்லாம் கிடையாது. நம்ம எப்படி மேலே வந்தோம், அது நம்ம எஸ்கலேட்டரில் மேலே வந்தோம். அதே மாதிரி வந்து இங்கே வந்து நம்ம அடுத்த பிளாட்ஃபார்ம், அதாவது பிளாட்ஃபார்ம் 3, 4 போனோம்னாலும் நம்ம லிஃப்ட் அல்லது எஸ்கலேட்டர் யூஸ் பண்ணி அங்கே அண்டர் கிரவுண்டில் தான் இருக்கும் நமக்கு வாக்கிங் போகிற மாதிரி. மித்த ஸ்டேஷனில் வந்து ஃபூட் ஓவர் பிரிட்ஜ் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஃபூட் ஓவர் பிரிட்ஜ் கிடையாது. அதாவது இந்த சைடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. திருச்சியிலே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஃபூட் ஓவர் பிரிட்ஜு இருக்காது, அண்டர் கிரவுண்டு தான் இருக்கும்.
ஸோ கோயம்புத்தூர் நாகர்கோவில் ட்ரெயின் வந்து உள்ளே வந்துருச்சு. இதுக்கு பின்னாடியே வந்து நம்ம வண்டி வந்துடும், ராமேஸ்வரம் வண்டி. இந்த ட்ரெயின் வந்து ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லம் திருப்பதி போயிட்டு இதே ரேக் வந்து அப்படியே அங்கேருந்து திருப்பதி மச்சிலிப்பட்டினம் போது ஸ்பெஷலாக தான் ஓட்டுறாங்க. இது வந்து எந்த ஜோன்லேருந்து ஓட்டுறாங்க கோச்சை பார்த்தா தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சவுத் சென்ட்ரல் ரயில்வே தான் இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து எஸ்சின்னு போட்டிருக்கோம். அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ சவுத் சென்ட்ரல்லேருந்து நிறையா வந்து ஸ்பெஷல் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த கொல்லம் திருப்பதி வந்து ஸ்பெஷல் போட்டு இப்போ பெர்மனெண்ட் ஆகி இப்போ வந்து திருப்பதி மச்சிலிப்பட்டினம் வந்து ஸ்பெஷல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ட்ரெயின் வர்ற டைம் ஆகிடுச்சு. 9:15 9:11 ஆகிடுச்சு. கோயம்புத்தூர் வண்டி புறப்பட்டுருச்சு. எப்படியும் வந்து ஒரு 10 மினிட்ஸ் 9:25க்கு தான் வரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி. ஏன்னா இப்போ தான் வந்து நம்ம கோயம்புத்தூர் வண்டி பிளாட்ஃபார்ம் நம்பர் 1லேருந்து போகுது, நாகர்கோவில் போகிற ட்ரெயின். ஓகே, நம்ம ட்ரெயினுக்காக அனௌன்ஸ்மெண்ட் தான் போகுது. ஸோ இந்த ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு திருப்பூர், ஈரோடு, கரூர் இந்த டெஸ்டினேஷன் ஃபுல்லாக கவர் பண்ண இது ஒரு லாங்கஸ்ட் ஸ்ட்ரெச்சு. ஆனால் வந்து இது ஒரு ப்ராட்கேஜ் ஆனதுக்கப்புறம் போட்ட ட்ரெயின் தான். அதே மாதிரி ஈரோட்லேருந்து நீங்கள் ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன் அண்ட் ஒன்லி ட்ரெயின் மட்டும்தான் கனெக்டிவிட்டி டேரெக்டாக. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், நான் இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன். அது வந்து திருச்சி வந்து மாறி வர்ற மாதிரி இருக்கும். இது ஒரு மிட்டே வண்டி. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து செவ்வாய்க்கிழமை புறப்பட்டு புதன்கிழமை மார்னிங் வந்து ராமேஸ்வரம் ரீச் ஆயிரும். அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேருந்து வெனஸ்டே வந்து நைட்டு புறப்பட்டு தேர்ஸ்டே காலையில் வந்து நமக்கு இங்கே வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சரௌண்டிங் ரீச் ஆகும். அதாவது கொங்கு ரீஜனை கனெக்ட் பண்ணுற ஒரே ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். இந்த ட்ரெயின் வந்து இப்போ நல்ல டிமாண்ட் இருக்குது. ட்ரை வீக்லி ஆனால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ட்ரெயினை வந்து கோயம்புத்தூர்லேருந்து ட்ரை பண்ணாமல் ஈரோடுலேருந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மீட்ரு கேஜில் ஒன்று ட்ரெயின் வந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம அந்த வண்டி வரும்போது தான் ட்ரை பண்ணணும். ஏன்னா வந்து கோயம்புத்தூரில் இருந்து ஒன்று ஒரு மோஸ்ட் அண்ட் ப்ரெஸ்டீஜியஸான ட்ரெயின். பட் இன்னும் வந்து அது வந்து சர்வீஸ்க்கு வரலை நினைக்கிறேன். லைட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து S8 முன்னாடி போயிடலாம். நம்ம ட்ரெயினோட ரேக் ஷேரிங்கை பார்த்துக்குவோம். ராஜ்கோட் கோயம்புத்தூரோட தான் ரேக் ஷேர் பண்ணுது. பார்த்தீங்கன்னா S8 நம்ம வந்து லாஸ்ட் டைம் தான் டிக்கெட் போட்டோம். இருந்தாலும் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. சைடில் வரைய போட்டோம், சைடில் வரைய கிடச்சிருச்சு. வாங்க உள்ளே போகலாம்.
இப்போ என்னன்னு கேளு. எப்படி ஜாயின் பண்ண?
நம்ம ட்ரெயின் வந்து ஒரு 5 மினிட்ஸ், அதான் 9 10 மினிட்ஸ் டிலேயில் வந்து ஈரோடுலேருந்து புறப்பட்டுருச்சு. ஆனால் ராமநாதபுரம் சீக்கிரமாக போயிடும். நம்மளை எண்டு டு எண்டு எலக்ட்ரிக் லோக்கோ தான் புல் பண்ண போகுது ராமநாதபுரம் வரைக்கும். எங்கேயுமே லோக்கோ சேஞ்செல்லாம் கிடையாது.
ஓகே கைஸ், நம்ம ட்ரெயின் வந்து இப்போ வந்து மூர்த்திப்பாளையம் வந்திருக்கு. இது வந்து ஹால்ட்டு கிடையாது, கிராசிங்காக நிப்பாட்டியிருக்காங்க. டீ கார்டன் வந்து நமக்கு புகழூர்லேயே கிராஸ் ஆயிருச்சு. இப்போ நமக்கு போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மைசூர். நமக்கு இன்னும் ஒரு கிராசிங் இருக்குது, அதாவது செம்மொழி. செம்மொழி எங்கே கிராஸ் ஆகுன்னு தெரில. நம்ம கரூரோட தூங்க போயிடுவோம். ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ கரூரில் பேலன்சிங் சொல்கிறேன். மொத்தம் 3 கிராசிங்கில் 2 வந்து நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ட்ரெயின் இருக்குது. ஓகே கேஸ், நம்ம ட்ரெயின் வந்து கரூர் வந்து சேர்ந்துருச்சு. கரூருக்கு வந்து கரெக்டாக வந்து 10:33க்கு வந்து ஆன் டைம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து கமர்ஷியல் ஹால்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தான் 12 மணிக்கு போகும். நடுவில் வந்து எங்கேயுமே ஹால்ட்டு கிடையாது. செம்மொழிக்கு மட்டும் எங்கேயாச்சும் கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம முழிச்சிருந்தால் அதை கவர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து பரமக்குடியில் உங்களை மீட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து அதிகமாக வந்து டீபோர்டிங் வந்து பரமக்குடி அண்ட் ராம்நாடு தான். நடுவில் யாரும் இறங்க மாட்டாங்க. எல்லாமே வந்து இன்டர்மீடியட் ஸ்டேஷன்ஸ் அன்டயத்தில் வருது. ஸோ அதனால் வந்து நம்ம இனிமேல் ஏர்லி மார்னிங் 4 o'clock தான் அதிகமாக சந்திக்கலாம். பார்த்தாலே தெரியுது ஒரு மோஸ்ட் டிமாண்டட் ட்ரெயின். ஏன்னா வந்து இங்கேயே வந்து ஃபுல்லாகிடுச்சு ஓப்பனிங்லேயே வந்து. இனிமேல் வந்து நெக்ஸ்ட் அவனை பெரிய பெரிய அளவில் ஹால்ட்டு கொடுக்கல. பார்த்தீங்கன்னா திருச்சி கிட்டத்தட்ட வந்து கரூருக்கும் திருச்சிக்கு நடுவில் நிறையா ஸ்டாப்ஸ் இருக்குது, ஆனால் கொடுக்கவே இல்லை அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம். மண்டபம் போகாதுன்னா பாலம் க்ளோஸ் ஆயிருக்காங்கல்ல, அதனால் வந்து ராம்நாடோ ஸ்டாப் ஆயிரும் நம்ம வண்டி. நம்ம ட்ரெயினில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 ஸ்லீப்பர் கோச்சஸ், அப்புறம் வந்து 7 ஏசி கோச்சஸ் இருக்குது. இருந்து நம்ம ட்ரெயின் வந்து ரொம்ப டிமாண்டு, செம்ம டிமாண்டில் இருக்குது. இதே மாதிரி ஒரு ட்ரெயின் வந்து டெய்லி ஆப்ரேட் பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ராமேஸ்வரத்துலேருந்து பிராட் கேஜ் போட்டு இது வரைக்கும் வந்து கோயம்புத்தூருக்கு டெய்லி ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அந்த மீட்டர் கேஜ் பீரியடில் வந்து ஓடுனுச்சு ட்ரெயின் வந்து, அதாவது டெய்லி ஓடுனுச்சு. 100 இயர்ஸ்க்கு மேலே ஓடின ட்ரெயின் இன்னும் வந்து ரிஸ்டோர் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரம் அதை ரீஸ்டோர் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம அந்த ஒரு ட்ரெயினை கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச் கவர் பண்ணணும். அதுக்காண்டி தான் நான் வந்து இப்போ நடுவில் இதை கவர் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த கொங்கு ரீஜனை கனெக்ட் பண்ணுற ஒரே ட்ரெயின் இதுதான். கரூரில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயின் இங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து திருச்சி போயிடும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா திண்டுக்கல், மதுரை அப்படியும் போகலாம். அதே மாதிரி இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா கரூர் ரூட்டில் எந்தெந்த வண்டி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ராமேஸ்வரத்துக்கு போகா, ஹூப்ளி இந்த ட்ரெயினில் வந்து இந்த ரூட்டில் தான் வருது. ஆனால் ஈரோட்லேருந்து வர்றதுக்கு ஒரே ட்ரெயின் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்லேருந்து வர ஒரே ட்ரெயின் இந்த வீக்லி ஒன்ஸ் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வண்டி மட்டும்தான். கைஸ், ஈரோடுக்கும் கரூருக்கும் நடுவில் நம்ம ட்ரெயின் 4 கிராசிங். ஸோ நம்ம வந்து மாற்றி சொல்லிட்டோம், நம்மளை கிராஸ் பண்ணது மயிலாடுதுறை வண்டி, இது வந்து தூத்துக்குடி வண்டி. இங்கே கரூர் தான் கிராசிங். ஓகே, நம்ம ட்ரெயின் எடுத்துட்டாங்க கரூரில் இருந்து கரெக்டாக.
ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து கமர்ஷியல் ஹால்ட்டு திருச்சி ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதோடு நான் தூங்க போகிறேன். ஸோ நம்ம கரூர் லாஸ்ட்டு டிபார்ச்சர் ஃபுல்லாக பார்த்தோன்னா போகலாம்.
Tambaram से होकर चेन्नई एयरपोर्ट तक जाने वाली Pothigai superfast express platform क्रमांक 2 3।
ஓகே கைஸ், நம்ம ட்ரெயின் வந்து பரமக்குடி ரீச் ஆயிடுச்சு. கரெக்டாக 4:40க்கு ரீச் ஆயிருக்கு. மானாமதுரை கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. காரணம் நான் ராம்நாட்டில் சொல்கிறேன்.
ட்ரெயின் வந்து ராம்நாட்லேயே ஃபுல்லாக அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எல்லாருமே இங்கே தான் இறங்குறாங்க. இதுதான் லாஸ்ட் ஸ்டாப். ஸோ நம்ம ட்ரெயின் வந்து ஏன் மோஸ்ட் டிமாண்டட் ட்ரெயின் சொன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரெயினில் உள்ள எல்லாருமே இங்கேயே டீபோர்டே இருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்கெல்லாம் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூரில் வந்து போர்டிங் ஆனவங்க. ஸோ மிட் டேலே வந்து இந்த ட்ரெயின் இவ்வளோ ரஷ்ஷாக வருது. மோஸ்ட்லி இந்த ட்ரெயினில் இன்னொரு ரீஜன் எங்கேருந்து வராங்கன்னா, கேரளாவிலேருந்து கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அமிர்தா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அமிர்தா விட்டுட்டாங்கன்னா அவங்க அமிர்தாவை சூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து நமக்கு இந்த ட்ரெயின் வந்து டிமாண்டு தாங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வண்டி மண்டபம் போகும்னு நினைக்கிறாங்க. மண்டபம் போகாது. ராமேஸ்வரத்தோட ராமநாதபுரத்தோட ஸ்டாப்பு. அக்டோபர் 1க்கு அப்புறம் வந்து நம்ம எல்லா ட்ரெயினும் வந்து ராமேஸ்வரம் போயிடும். அதே மாதிரி நம்ம ட்ரெயினில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வரும்போது வந்து கோயம்புத்தூர்காரங்களை ஒருத்தவங்களை மீட் பண்ணோம். எதர்ச்சியாக சந்திக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி இந்த ட்ரெயின் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்துட்டு மறுபடியும் நைட்டு திரும்பி போகிறனால ஸோ சரியாக வந்து அவங்களால விசிட் பண்ண முடியல. ஆனால் வந்து இது டெய்லி ஒன்று ட்ரெயின் ஆரம்பத்துலேயே சொன்னேன். ஸோ இந்த ட்ரெயினே வந்து டெய்லி ட்ரை வீக்லி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். வண்டியில் வந்து லோக்கோ வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. டிஸ்கனெக்ட் பண்ணி வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் கொண்டு போய் அட்டாச் பண்ணிடுவாங்க.
நம்ம கோயம்புத்தூர்லேருந்தே நமக்கு வந்து எண்டு டு எண்டு ராமநாதபுரம் வரைக்கும் வந்து எலக்ட்ரிக் லோக்கோ தான் வேப் 4 தான் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ரிட்டர்ன் டைரெக்ஷனில் வந்து ஆப்போசிட்டில் வந்து இன்ஜின் வந்து கப்பல் பண்ணி நிறுத்திடுவாங்க. நான் வெளியில் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம ஒன்று பண்ணியிருப்போம் ஈரோடு ராமேஸ்வரம், அதாவது அது வந்து வேறு ஒரு ஜேர்னி, அதாவது திருச்சி வந்து மாறுற மாதிரி இருக்கும். இது டைரக்ட் ட்ரெயின், ஆனால் சூப்பர் ட்ரெயின் டெய்லி இல்லை, அவ்வளோதான் ஒரே ஒரு இது. அதாவது ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது ஒரு என்ட்ரன்ஸ், நம்ம வந்து இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது, மெயின் என்ட்ரன்ஸ், அங்கே போயிடலாம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து தான் நம்ம வந்து டிக்கெட்லாம் எடுக்கலாம். ட்ரெயினுக்கு வந்து டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா Coimbatore to Rameswaram 275, Coimbatore to Rameswaram third ஏசினா 745 வந்து டிக்கெட் சார்ஜ். இதே தவிர தான் பஸ் ஸ்டாப். நம்ம இங்கேருந்து வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து பஸ்ஸில் போகலாம். எல்லாமே கேபு, டாக்ஸி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பஸ்னால் எவ்ரி 5 மினிட்ஸ் ஒரு பஸ் இருக்கும். ஓகே கைஸ், நம்மளோட ஜேர்னி இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். நம்ம இதுக்கப்புறம் பஸ் ஏறி நம்ம டெஸ்டினேஷன் போக போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஜேர்னியில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from SAHAYA VLOGS.